அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை. உங்களுள் ஒருவருக்கு மற்றொருவரோடு வழக்கு இருப்பின் தீர்ப்புக்காக இறை மக்கள் இடத்தில் போகாமல் நம்பிக்கை கொள்ளாதோரிடம் செல்ல துணிவது ஏன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். உங்கள் திருச்சபையிலே உள்ள ஒருவருக்கு மற்றவரோடு வழக்கு இருந்தால் அந்த வழக்கை தீர்த்து வைப்பதற்காக திருச்சபையின் மேய்ப்பர்களிடம் செல்லாமல், திருச்சபையின் மூப்பர்களிடம் செல்லாமல், திருச்சபையிலே இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கிற இறை மக்களிடமும் செல்லாமல் அந்த வழக்கை தீர்த்து வைப்பதற்காக திருச்சபையால் புறக்கணிக்கப்பட்டு திருச்சபைக்கு வெளியே இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளாத மக்களிடம் நீங்கள் செல்வது சரியா முறையா என்ற கேள்வியை கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை பார்த்து புனித பவுல் கேட்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் குடும்பத்திலும் சரி, நம் திருச்சபையிலும் சரி, ஒருவர் நமக்கு எதிராக தீங்கு இழைப்பார் என்று சொன்னால் அவரை முழு மனதோடு நாம் மன்னித்து வாழும் போதுதான் நாம் கிறிஸ்துவின் போதனைகளையும் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளையும் பின்பற்றி வாழ்கிறோம். மாறாக நம் குடும்பத்திலும் நம் திருச்சபையிலும் ஒருவர் நமக்கு எதிராக தீங்கு இழைப்பார் என்று சொன்னால் அவரை முழு மனதோடு மன்னிக்காமல் பகைமை உணர்வு கொண்டு அவருக்கு எதிராக நாம் வழக்கு தொடர்வோம் என்று சொன்னால் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளையும் கிறிஸ்துவின் போதனைகளையும் பின்பற்றி வாழ நாம் தவறிவிடுகிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நமக்கு எதிராக தீமை செய்த மனிதர்களை முழு மனதோடு மன்னித்து வாழும் போதுதான் நாம் கிறிஸ்துவாக வாழ்கிறோம். மாறாக நமக்கு எதிராக தீங்கு செய்த மனிதர்களை முழு மனதோடு மன்னிக்காமல் பகைமை உணர்வு கொண்டு அவர்களுக்கு எதிராக நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் நாம் கிறிஸ்துவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் மறு கிறிஸ்துவாக இந்த உலகில் நாம் வாழும் போதுதான் அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். மாறாக ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் மறு கிறிஸ்துவாக வாழாமல் ஊன் இயல்பின் மனநிலையில் ஊன் இயல்பின் தன்மையில் நாம் கிறிஸ்துவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் அந்த நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது.
என்பதை உணர்ந்தவர்களாய் வரப்போகிற நாட்களில் நம் குடும்பத்திலும் சரி, நம் திருச்சபையிலும் சரி, நமக்கு எதிராக தீங்கு செய்த மனிதர்களை முழு மனதோடு மன்னித்து இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்திருக்கிறீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எங்கள் குடும்பத்திலும் சரி, எங்கள் திருச்சபையிலும் சரி, பிறர் எங்களுக்கு எதிராக தீங்கு செய்யும் போது அவர்களை முழு மனதோடு மன்னித்து இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.